எல்லாருக்கும் ஆங்கில இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். போனது போகட்டும், இனிமேல் இருக்கிற வருஷத்தை நம்ம எப்போவுமே நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே பண்ணுவோம். எல்லார் மனசும் கஷ்டப்படாமல் எல்லோரும் நல்லா இருங்க. யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் எல்லோரும் நல்லபடியாக இருங்க. ஓகேவா? ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம், பாய். அப்புறம் நாங்கள் எல்லோரும் நைட்டு இருக்கிற பட்டாசெல்லாம் வெடித்தாங்க. ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு கரெக்டாக 12 மணிக்கு ஒரு 2-3 வெடி இருந்தது, வெடித்தோம்.
அப்படியே லைட்டா என்ன பாரு.
வெடிச்சிட்டு, ஏன்னா தீபாவளிக்கு வாங்கின பட்டாசு அப்படியே இருந்தது. சரி கொஞ்சம் கொஞ்சம் வெடிச்சிடுவோம், இருக்கிறது எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே சொல்லிட்டு வெடிச்சிட்டு காலைல எழுந்து எல்லோரும் கோயிலுக்கு போனோம். பக்கத்தில் இருக்க சங்கோதையம்மன் கோயிலுக்கு தான் போனோம். போயிட்டு சாமி நல்லா கும்பிட்டுட்டு அங்கேயும் ஒரு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்தோம்.
ஆ சங்கீதா
வீடியோ எடுத்துகிட்டு கோயில் நல்லா பெரிய கோயில், சிவனை நல்லா பார்த்து எல்லாருக்காகவும் வேண்டினோம்.
சரிடி.
அப்படியே கிளம்பிட்டாங்க. நாங்கள் ஹோட்டலில் பசங்களுக்கு டிஃபன் வாங்கிக்கின்னு நாங்கள் பின்னாடி கிளம்பிட்டோம். டிஃபனை வாங்கிக்கின்னு நாங்கள் 2 பேர் தனியாக வண்டியில் கிளம்பிட்டோம். வண்டியில் கிளம்பி வீட்டுக்கு வந்தோம்.
ஆமா,
வீட்டுக்கு வர வழியில் சரி வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன்.
அவங்க கூட போட்டு
வீட்டுக்கு வந்துட்டு பக்கத்தில் இருக்க பாபா கோயிலுக்கும் போனோம். அங்கே போயிட்டு பாபா, முருகர், விநாயகர் எல்லாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு காலைல அங்கே சாமி கும்பிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகல, லேட் ஆகிடுச்சி. அதனால் சரின்னு சொல்லிட்டு சத்யநாராயண பூஜை முடிச்சுட்டு வந்தோம்.
பிரியாணி செய்யணும். என்ன அழகா இருக்கு.
வந்த பசங்கெல்லாம் சிக்கன் பிரியாணி செய்யுமான்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆளாக ஒரு வேலை பார்த்தாங்க. நான் லைவ் போட்டுட்டு இருந்தேன். லைவ் போட்டு முடிச்சுட்டு வந்தேன். அடுப்பு பற்ற வச்சு என் பெரிய பொண்ணு சொன்னா, நான் செய்கிறேம்மா, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோன்ட்டா.
சால்ட்லாம்
சரி செய்யுங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன்.
பிரியாணி மாஸ்டர்.
நல்லா கார சாரமாக காரம் போட்டாங்க. நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போடுவேன். அவங்க காரம் போடு நாங்கள் சரி நீங்களே செய்யுங்கன்ட்டு நான் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். நல்லா சிக்கன் காரம் எப்படி இருக்குது பாருங்கள், கலராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா செஞ்சாங்கப்பா. ஆனால் அருமையாக இருந்தது சிக்கன் பிரியாணி. எல்லோரும் வாங்க நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு, எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணி செஞ்சு போடுறோம்.
சாப்பிட்டுட்டானே காலி.
நம்ம மக்கள் எல்லாம் வாங்க.
இது உப்பு தான் பாரு. அது யாரு?
அப்புறம் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி அவங்களே செஞ்சாங்க. நான் வீடியோ மட்டும் எடுத்தேன், ஷார்ட்ஸில் போடலாம் அப்படின்ட்டு. பாட்டு ரீல்ஸ் எல்லாம் எடுத்தோம். ஜாலியாக போச்சு நியூ இயரு.
எல்லாருக்கும் அந்த மாதிரி நியூ இயர் ஜாலியாக போச்சான்னு சொல்லுங்கள். அதுக்காட்டியும் முக்கால்வாசி வேலை ஆயிடுச்சு. தண்ணி கொதிச்சிச்சு. அரிசியை கழுவி போடுறாங்க. அடுப்பு தான் சரியாக எரியல. ஏற்கனவே மழை இருந்துச்சா, அதனால் அடுப்பு சரியாக எரியல. அப்படி இப்படி சமாளித்து எப்படியோ செஞ்சுட்டு இருக்கிற கட்டையிலேயே. தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. அரிசியும் போட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
முடிஞ்சது, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அப்புறம் வாங்க.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாமா? வாங்க.
எல்லாரும் சாப்பிட்லான்ட்டு சண்டே சமையல் எடுத்தேன். சண்டே சமையல், நியூ இயர் சமையல் பாருங்கள். சுட சுட பிரியாணி.
சுட சுட பிரியாணி. பார்த்தீங்களா?
சூடான பிரியாணி.
சுட சுட பிரியாணி.
பாருங்கள்.
அப்புறம் தயிர் ரைத்தா.
ஆனியன் ரைத்தா. அப்புறம் அவிச்ச முட்டை.
இது ஈரல்.
அப்புறம் ஈரல் ஃப்ரை. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வருஷப்பிறப்புக்கு சமையல்.
வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாரும் வாங்க. சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டாடுங்க. நாங்கள் ஹாப்பியாக கொண்டாடினோம்.
Happy New Year.
நீங்களும் கொண்டாடினீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிட்டாங்க எல்லாரும். சாப்பிட்டுட்டு ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள், பேசுங்களா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.